அன்பானவர்களே, அண்ணன் வந்து என்கிட்ட அவ- அவருடைய கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. ஆமாம், பிள்ளைகள், இன்றைய காலத்து பிள்ளைகள் வந்து துளி அளவு கூட, கடுகு அளவு கூட அவர்கள் போகிற பாதை சரியல்ல. தெரிந்தே போகிறார்கள். அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து ஒரு பாவ செயல், இது வந்து ஒரு அற்ப செயல், இது வந்து ஒரு கேவலமான தரம் கட்ட ஒரு வேலை என்பதை அறிந்தே செய்கிறார்கள். எவ்வளோ அண்ணன் சொல்லியிருக்கிறார், டேய் கைத்தொழில் ஒன்று கற்றுக்குங்கடா, எதாடா கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி கூட்டம் கூ- கூட்டுறது, ஆள் சேர்க்கறது, அஹ், இதெல்லாம் வந்து நிலையானது இல்லை அஹ், அப்படி சொல்லி எவ்வளோ சொல்லியிருக்காரு. பிள்ளைங்க கேட்கல. பிள்ளைங்க நல்லா தான் போயின்னு இருந்திருக்கு. இவங்க போய் கூப்பிட்றாங்க, கிழவன் கிழவி வரல, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஐயா அந்த கூட்டமாக, கட்சி கூட்டமாக, எல்லாம் ஒரு மயிர் கூட்டம் தேவையில்ல, ஓடு உதைக்கிறாங்களாம், தொடப்பத்தை தூக்கிட்டு போகிறது தான் கிளவி. நிறைய நடக்குது, நிறைய ஏகப்பட்ட கதை, அவ்வளோ சொல்ல முடியாது, நீங்களும் கேட்க முடியாது. ஸோ கைத்தொழில் தாங்க, கைத்தொழில் தான் ரொம்ப முக்கியம். கைத்தொழில், ஆ, கவலை, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள். அடுத்த வீடியோவில் பேசி அதையே முடிச்சிடலாம்.